என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் பொறியாளர் சா. Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க நமது லால்குடி சட்டமன்ற தொகுதி மால்வாய் கிராமத்தில் மாபெரும் சாதிய வன்கொடுமை தொடர்ந்து 25 ஆண்டு காலமாக நடந்து கொண்டு வருகிறது. தொடர்ந்து இது போன்ற அவல நிலை தொடருமானால் எழுச்சி தமிழரின் கொள்கை முழங்க போராட்டங்கள் நடைபெறும். லால்குடி பகுதியில் சுற்றுமற்றும் 48 பஞ்சாயத்துகளில் எந்த பஞ்சாயத்தில் இது போன்ற செயல்கள் நடந்தாலும் அங்கு முதலில் குரல் கொடுப்பது விடுதலை சிறுத்தையே. பெரும்பாலான பகுதிகளில் சிறுத்தைகளின் வாக்கு வங்கிகளே திமுகவின் வெற்றியை உறுதி செய்கிறது. இதில் தொடர்ந்து பார்த்து வந்தால் லால்குடி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அன்பு சகோதரர் அன்பு அண்ணன் சவுந்தரபாண்டியன் அவர்கள் மால்வாய் கிராமத்தை சார்ந்தவர். தொடர்ந்து திமுகவில் 4 முறை சட்டமன்ற நாயகனாக இந்த லால்குடி தொகுதி திமுகவை வெற்றி பெற செய்ய வச்சது. கடந்த தேர்தலில் மட்டுமல்லாமல் 4 தேர்தல்களிலும் விடுதலை சிறுத்தையானது கடுமையாக உழைத்து அண்ணன் சவுந்தரபாண்டியன் அவர்களை வெற்றி பெற செய்ய வைத்தோம். மைனாரிட்டி திமுக என்று சொல்லும் அளவிற்கு, எதிர்க்கட்சி தலைவர் சொல்லும் அளவிற்கு எங்கள் தொகுதியில் சட்டமன்ற செயலாளரை அண்ணன் சவுந்தரபாண்டியன் அவர்களை வெற்றி பெற செய்ய வைத்தோம். தொடர்ந்து ரெக்கார்டாக நாங்கள் வெற்றி பெற செய்ய வைத்தோம். இதே போன்று ஒரு சில பகுதிகளில் மட்டுமல்ல, அநேக இடங்களில் தொடர்ந்து தலித்துகளின் அவல நிலையை கண்டு கொள்ளாமலும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமலும் இருப்பது மிகவும் வேதனைக்குரிய செயலாக இருக்கிறது. அண்ணன் அவர்களை குறை சொல்வது எங்கள் நோக்கமல்ல, விடுதலை சிறுத்தை கட்சியின் நோக்கமல்ல. இது போன்ற பிரச்சனைகளை கூப்பிட்டு தீர்வுகளை ஏற்படுத்தி உள்ளூர் பகுதிகளில் இந்த பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வராமல் இருந்தால் மிகவும் நல்லதாக இருந்திருக்கும். தொடர்ந்து நாங்கள் இந்த பிரச்சனை சம்பந்தமாக கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலமாக இவர்களுடன் போராட்டங்களாக போராடி கொண்டு தான் இருக்கிறோம்.
இந்த மால்வாய் பகுதியில் வசிக்கும் தலித் பகுதியின் குடும்பமானது 300 குடும்பங்கள் வசிக்கின்றன. ஆதிக்கம் என சொல்லிக்கொண்டு இருக்கும் குடும்பத்தினர்கள் கிட்டத்தட்ட 2000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கிறார்கள். அவர்களின் கழிவு நீரும் சாக்கடை நீரும் தலித் பகுதிகளுக்கு திருப்பி விடுவது எந்த வகையில் நியாயமாகும்? ஒன்று, சாலை வசதியை குறுக்கியும் சாலை ஓரத்தில் சாக்கடை வசதியை தோண்டிவிட்டு வழியே இல்லாமல் தெருவில் போய் சாக்கடை நீர் நிற்கும் தேங்கும் அளவிற்கு குடிநீர் குடிக்கும் குடிநீரில் கலந்து சாக்கடை நீர் கழிவு நீர் கலந்து குடிக்கும் அவலம் இன்று வரை உள்ளது. 2024 காலம் வரை உள்ளது. கிட்டத்தட்ட இந்த பிரச்சனைகள் 2018ஆம் ஆண்டு இந்த சாக்கடை பிரச்சனை ஆரம்பித்தும் மழைநீர் கழிவுநீர் பிரச்சனை ஆரம்பித்தும் கண்டு கொள்ளாத மாவட்ட நிர்வாகம், ஆர்டிஓ, பிடிஓ, தாசில்தார், ரெவன்யூ அனைத்து டிபார்ட்மெண்ட்களுக்கும் நாங்கள் சட்ட ரீதியாக மனு கொடுத்து விசாரித்து உண்மைத்தன்மை அறிந்து 2021ஆம் ஆண்டு பீஸ்டாக்கின் அடிப்படையில் தொடர்ந்து இது போன்ற நிலை நடக்கக்கூடாது, மாற்றுப்பாதையில் சாக்கடையை சென்று செல்ல வேண்டும், இதை மூடுங்கள் என்று அது பீஸ்டாக்கின் அடிப்படையில் கிராமத்தை சார்ந்தவர்கள் முன்னிலையில் முடிவெடுக்கப்பட்டது. அந்த முடிவின்படி எங்களுக்கு அரசு அதிகாரிகள் யாரும் இன்று வரை செய்து தரவில்லை. அரசு அதிகாரிகளின் வேதனைக்குரிய செயல் என்றால், வேலை செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம், எங்களை தடுக்கிறார்கள், அல்லது இது முயற்சி வேலை செய்தால் அரசு அதிகாரிகள் டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு நேரடியாக எழுகிறது. இதற்கான காணொலியும் ஆவணங்களும் வீடியோ பதிவாக எங்களிடம் உள்ளது. தொடர்ந்து இது போன்ற செயல்களை செய்து வரும் ஆதிக்கத்திற்கு நான் ஒரு கேள்வி எடுக்கிறேன். அதாவது தலித் பகுதியில் வாழும் மக்களிடம் ஓட்டு மட்டும் வேண்டும், தேர்தல் நேரில் அம்மா தாயே பிள்ளையே அப்படின்னு சொல்லி ஓட்டை வாங்கிக்கிட்டு மக்கள் பிரச்சனையை கையாளும் போது தொடர்ந்து மெத்தன போக்காக இருக்கிறது வந்து கவலைக்குரிய செயலாக இருக்கிறது. இந்த மாதிரி செயல்களை வன்மையாக கடுமையாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து இது போன்று பிரச்சனைகளை ஒவ்வொரு கிராமங்களிலும் நடக்கும் என்றால் கட்டாயம் விடுதலை சிறுத்தையானது போராட்டங்களை மேற்கொள்ளும். கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்டுகளும் இடதுசாரிகளும் வலதுசாரிகளும் போராட்டங்களை மேற்கொள்ளும். ஆளுங்கட்சியானது திமுக ஆனது தொடர்ந்து இதன் மேற்பார்வையில் ஐயா தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள், துணை முதல்வர் அன்பு சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கவனத்துக்கு எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி பிரச்சனைகளை தீர்வு செய்து மக்கள் அனைவரும் சமமே, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்ற அடிப்படையில், மக்கள் அனைவரும் சமமே என்ற அடிப்படையில் இந்த பிரச்சனை தீர்வு கண்டு சாதிய கலவரமும் வன்முறையும் நடந்தேறாமல் இருக்க திமுக அரசானது இதனை உடனே கண்டு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இது விடுதலை சிறுத்தையின் மாபெரும் கோரிக்கையாக உள்ளது. சாலை வசதியை குறுக்கி சாக்கடை தோண்டி வைத்து இன்று வரை ஓப்பன் நிலைமையில், அதாவது மலக்கழிவு, மனித கழிவு, சாக்கடை நீர் எல்லாத்தையும் திருப்பி தலித் குடிசை பகுதிகளில் திருப்பிவிட்டு தெருவிளக்கு இல்லாமலும் சாலை வசதிகள் இல்லாமலும் அதே பகுதியில் வந்து மலம் கழித்து மனித களம் கழித்து வைத்து ரோடுக்குள் நுழையக்கூட ஒரு அவலநிலையை வேண்டுமென்றே ஏற்படுத்துவதற்கு காரணம் என்ன? மக்கள் வசிக்கும் பகுதி 300 குடும்பம் வசிக்கும் பகுதியில் குடிநீர் தொட்டியை வந்து ஆர்டிஓ, பிடிஓ, காவல்துறை அதிகாரிகளுடன் கவனித்தும் இன்று வரை சீர் செய்யப்படவில்லை. பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு பாதை வசதி மிக சிரமமான சூழ்நிலையாக உள்ளது. தொடர்ந்து குழந்தைகளுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. மருத்துவ முகாம் வைப்போம் என்று சொன்னார்கள் அரசு அதிகாரிகள். அதற்கும் இன்று வரை ஒரு செயல்பாடு ஏற்படுத்தப்படவில்லை. தொடர்ந்து பார்த்தோம் என்றால் இந்த பகுதியில் மென்மேலும் பிரச்சனைகளை ஆட்கொண்டு தான் இருக்கிறார்கள். அரசுக்கு சொந்தமான பொதுவான கோயில், அறநிலைத்துறைக்கு சொந்தமான பொதுவான கோவிலில், சிவன் கோயிலில் தலித்துகள், அதாவது பொதுவாக பறையர்கள் கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்று சொல்வது எந்த வகையில் நியாயம்? சாதிய வன்முறை இங்கும் தலைவிரித்து ஆடுகிறது என்றுதான் உண்மை நிலை தெரிகிறது. கோயிலுக்குள் சிவன், ஆதிசிவன் பறையன் என்று சொல்லும் ஒத்துக்கொள்ளும் மக்கள் சிவன் கோயிலுக்குள் நுழைவது, பறையர்கள் வரக்கூடாது என்று சொல்வது இந்த காலகட்டத்தில் நியாயமல்ல. இது வன்மையாக கண்டிக்கிறோம். அதாவது அரசுக்கு சொந்தமானது அனைத்து மக்களுக்கும் சொந்தமானது. தனிப்பட்ட கோயிலில் எங்கள் உரிமையை நாங்கள் கேட்கவில்லை. அரசுக்கு சொந்தமான கோவில்களை அனைவருக்கும் சமம் என்ற அடிப்படையில் அரசாங்கம் அறிவித்தும் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஐயா அவர்கள் அனைவரும் அர்ச்சகர் என்ற சட்டத்தின்படி திட்டத்தை வகுத்தும் கோயிலிற்கு அனைவரும் செல்லலாம், அனைவரும் சமம் என்று அறிவித்தபடி இன்னும் இந்த சாதிய வன்கொடுமையும் சாதிய வெறியாட்டமும் தொடர்ந்து 4 முறை வெற்றி பெற்ற எம்எல்ஏவான சவுந்தரபாண்டியன் எம்எல்ஏவான அவரோட பகுதியில், சொந்த பகுதியில், குடியிருக்கும் பகுதியில் நடப்பது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கதாக உள்ளது. கோவிலுக்குள் அனுமதிக்கவில்லை என்றால் அரசுக்கு எதுக்கு அந்த இடத்தில் கோவில் என்ற கேள்வி மக்களிடையே கடும் விமர்சனமாக எழுகிறது. இறைவன் அனைவருக்கும் சமம், கோவில் வழிபாடு அனைவருக்கும் சமம்.
இந்த விஷயங்களை உடனடியாக அணுகுமுறையுடன் எந்த இரு தரப்பினருக்கும் பாதிப்பு இல்லாமல் காவல்துறை, ஆர்டிஓ, பிடிஓ, தாசில்தார், ரெவன்யூ ஐயா, கலெக்டர் அவர்கள் முன்னிலையில் பேசி தீர்வு கண்டு சரியான விடுதலையை பெற்றுத் தருமாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து இது போன்ற நிலைகள் நடைபெற்றால் எங்களுடைய ஆர்ப்பாட்டம் தொடரும். நேற்று ஆர்ப்பாட்டத்தின் போது பேச்சுவார்த்தை உடன்படிக்கை இல்லாமல் தேசிய நெடுஞ்சாலை, சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டு அதிகாரிகள் முன்னிலையில் சமாதானமடைந்து இன்று 19/12/2024 இன்று ஆர்டிஓ கிரீஸ்டாக் முன்னிலையில் இன்று காலை 10 மணியில் லால்குடி தாசில்தார் அலுவலகத்தில் அனைத்து கிராம மக்கள் முன்னிலையில் விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்த முன்னணி பொறுப்பாளர்கள் முன்னிலையில் திருச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் அன்புச்செல்வன் தலைமையில் பேச்சுவார்த்தை உடன்பட்டு இதற்கு உடனடியாக தீர்வு காண இருக்கிறோம். தொடர்ந்து இது போன்ற செயல்களை தமிழக அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. களத்தில் நிற்போம், களமாடிடுவோம்.